மேல் பப்பி வேணாலும் நம்மள்ட்ட இருக்குங்கண்ணா, எடுத்துக்கலாம்.
ஃபீமேல இது லைட் 12 ரூபாய்க்கு வரைக்கும் போயிட்டு ஃபீமேல எத்தனை குட்டி போச்சுண்ணா?
வருங்கண்ணா. 12 ரூபா வரும். ஆமாங்க.
பேரண்ட்ஸ் ரெகுலரா வந்துட்டு இருக்கிறீங்க.
குட்டிகள் போச்சு. ஆமாங்க, மணி.
மினியேச்சர் எத்தனை நாள் குட்டினா? எத்தனை நாள் குட்டினா அதெல்லாம்?
இதெல்லாம் வந்து
Welcome to Makkal Vandi YouTube channel.
இன்னைக்கு மொடக்குறிச்சி, ஈரோடு மொடக்குறிச்சி தானுங்க.
ஆமாங்கண்ணா, ஈரோடு
அங்கிருந்து நம்ம நண்பர் ஒருத்தர் வந்திருக்காரு, புலிக்குட்டா அப்படிங்கிறாரு. இது பாத்தீங்கன்னா பொம்மேரினா.
பொம்மேரியனுங்கண்ணா.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. அந்த புலிக்குட்டா நாய் பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். மேல போய் மேலுங்களா?
ஆனா இது ஃபீமேலுங்கண்ணா. மேல் பப்பி வேணாலும் நம்மள்ட்ட இருக்குங்கண்ணா, எடுத்துக்கலாங்கண்ணா.
ஃபீமேல். இது லைட்டா காயங்களா? அதுல ஒண்ணும் இல்லைங்களா?
ஆனா அது பால் பட்டுங்கண்ணா. டிவார்மிங் கொடுத்தா அந்த பால் பட்டு வருங்கண்ணா.
ஓ, டிவார்மிங்னா வெயிட் பார்த்து தான் கொடுப்பாங்க.
ஆனா ஆமாங்கண்ணா, ஒரு கிலோவுக்கு 1.5 mlங்கண்ணா.
ஒரு கிலோவுக்கு எவ்வளவு அப்படின்ட்டு? ஒரு கிலோவுக்கு 1.5. ஓகே Okay.
5 ml.
இது கொடுத்துருக்கீங்களா என்ன?
என்னங்கண்ணா?
டிவார்மிங் கொடுத்துருக்கா இல்லைங்களா?
ஆனா டிவார்மிங் கொடுத்துருக்குங்கண்ணா. டிவார்மிங் கொடுத்தா பப்பி உங்களுக்கு ஊறிடுங்க. டிவார்மிங் கொடுக்கலன்னா பப்பி ஊறாதுங்கண்ணா.
ஆமா, ஊரா இருக்கு, சூப்பரா இருக்கும். ஓகே ஓகே. இந்த அதிகமா இந்த புலிக்குட்டாலாம் இது வரைக்கும் வந்ததுல இதான் ஃபர்ஸ்ட் டைம் வருது. என்ன பிரைஸ் வருதுங்க?
ஆனா 10 ரூபா வருதுங்கண்ணா ஃபீமேலு. மேல் பாத்தீங்கன்னா 15 ரூபா வருதுங்கண்ணா.
மேல் பார்த்து வாங்கிக்கலாமா?
தாராளமா பார்த்து வாங்கிக்கலாங்கண்ணா.
உங்ககிட்ட இருக்கா?
நம்மள்ட்டயே இருக்குங்கண்ணா.
கொஞ்சம் நல்லா காட்டுங்கண்ணா. ஓகே ஓகே ஓகே. சிப்பி பாறை எல்லாம் கொண்டு வர்றேன் நீங்க?
ஆனா சிப்பிப்பாறை இருக்குங்கண்ணா. எல்லாத்தையும் நம்மளோட டிரான்ஸ்போர்ட்ல வச்சு எடுத்துட்டு வர முடியலைங்கண்ணா. நம்ம இடத்துக்கு வந்தாங்கன்னா நேர்ல பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகே, நேர்ல பார்த்து வாங்கிக்கலாம்.
எந்த பப்பி வேணாலும் நேர்ல பார்த்து எடுத்துக்கலாங்க.
சிப்பிப்பாறை என்னென்ன ரகம்லாம் வச்சிருக்கிறீங்க?
ஆனா கரம்பியில இருக்குதுங்க, பிள்ளை கலர்ல இருக்குதுங்க, கண்ணியில இருக்குதுங்க, கண்ணியில இருக்குங்க.
ஓகே ஓகே. தண்ணியிலையும் இருக்கா?
பியூர் ஒரிஜினல் கோம்பை 20 நகத்தோட மேல் இருக்குங்க.
சூப்பர். ஆனா மேக்சிமம் கோம்பை வந்து நகம் பார்த்து வாங்குவாங்களா?
கண்டிப்பாங்கண்ணா.
நகம் பார்த்து வாங்குறாங்க.
20 நகத்தோட நம்மள்ட்ட மேல் இருக்குன்னா ஒரிஜினாலிட்டி கோம்பை பேரண்ட் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க.
சூப்பர். ஓகே ஓகே. ஏன்னா கோம்பை அதிகமா விரும்புறாங்க இந்த காலத்துல. சரி, உங்களோட நம்பர் கான்டாக்ட் பண்ணா எல்லாம் தேவைப்பட்டா வாங்கிக்கலாம்ல.
ஆனா கண்டிப்பா பண்ணிக்கலாங்கண்ணா.
இல்ல ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம், எப்படி ரெஸ்பான்ஸ் எப்படிங்க?
கண்டிப்பா போட்டிருக்குங்கண்ணா. நம்மளது அடுத்தது ராஜபாளையம் லிட்டர்மெண்ட்டுக்கு ரெடியா இருக்குங்கண்ணா. நம்மள்ட்ட எல்லா வெரைட்டி பப்பீஸும் கிடைக்குங்கண்ணா.
அப்படியா?
எல்லாமே மார்க்கெட் பிரைஸ்.
சொல்ல நான் கேக்குறேன்னா ஏற்கனவே உங்களை வீடியோ போட்டிருக்கிறேன், அது ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு கேக்குறேன்.
ஆமாங்கண்ணா. ஆனா சூப்பரா இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
கஸ்டமர் நல்ல முறையில ரெஸ்பான்ஸ் பண்றாங்கண்ணா.
அதுதான் என்னோட கருத்து. ஓகே, அப்படியே பொம்மையன் பத்தி சொல்லிருங்க.
ஆனா பொம்மேரியன் இது மினியேச்சர் டைப்புங்கண்ணா. என்னையோட பாத்தீங்கன்னா 30 டேஸ் ஆகுதுங்கண்ணா. இதுக்கு டிவார்ம் பண்ணியாச்சுங்கண்ணா.
ஓகே ஓகே. இதுக்கு டிவார்ம் பண்ணியாச்சு.
டிவார்ம் பண்ணியாச்சுங்கண்ணா.
ஓகே ஓகே, சரி.
இந்த மாதிரி மினியேச்சர் டைப்ல நம்மள்ட்ட கொஞ்சம் லோ பட்ஜெட்லயே எடுக்கலாங்கண்ணா.
லோ பட்ஜெட்லயே.
ஓன் பிரீட் பப்பி பண்றதாலங்கண்ணா.
ஓ, உங்களுக்கு கெனல்.
ஆமாங்கண்ணா, நம்மளது கெனலுங்கண்ணா.
சரி, என்னென்ன பிரீடு வச்சிருக்கீங்க உங்க கெனல்ல?
நம்மள்ட்ட கிரேடன்ல ஹெர்லி குயின் இருக்குங்கண்ணா. பேப்பரோட புள்ளிக்குட்டா இருக்குங்கண்ணா.
சூப்பர்.
அது போக சிப்பிப்பாறை கண்ணி இருக்குங்க, ராஜபாளையம் இருக்குங்க, டாபர்மேன்ல யூரோப்பியன் டைப் இருக்குங்கண்ணா.
சரி சரிங்க. சூப்பர். யூரோப்பியன் டைப் அது ரொம்ப பேருக்கு விரும்புவாங்களாங்க?
யூரோப்பியன் டைப். ஆனா ஆமாங்கண்ணா, அது கொஞ்சம் ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குங்கண்ணா. ஜைஜாண்டிக்கா இருக்குங்கண்ணா பாக்குறதுக்கு.
ஓகே ஓகே ஓகே. என்ன எவ்வளவு இன்ச்சு வரைக்கும் வளருங்க அது?
என்னதுங்கண்ணா?
எத்தனை இன்ச்சு வரைக்கும் வளருங்க?
ஆனா டேன்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 சென்டிமீட்டருக்கு மேல வளருங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
இது வந்து டாபர்மேன் மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா ஒரு 2.5 அடி அந்த அளவுக்கு ஹைட் வரும்ண்ணா.
ஓகேண்ணா. உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் கொடுங்கண்ணா.
அண்ணா என்னோட கான்டாக்ட் நம்பர், நம்மளோட கெனல் பேரு சஞ்சு பெட்ஸுங்கண்ணா.
ஓகேங்க.
மொடக்குறிச்சி சின்னிமலைங்கண்ணா நம்ம ஏரியா ஈரோடு மாவட்டத்துல.
ம் ம்
9952630020ங்கண்ணா நம்ம கான்டாக்ட் நம்பருங்க.
ஓகே ஓகே. கான்டாக்ட் நம்பர் எனக்கு ஃபோன் பண்ணிக்கலாம், அதே நம்பர் தானுங்க.
கான்டாக்ட் நம்பருங்கண்ணா.
இல்ல ஃபோன் பண்ண எடுப்பீங்களா?
ஆமாங்கண்ணா, அதே நம்பர் தான்.
நான் ஒரு டைம் உங்களுக்கு கூப்பிட்டேன், நீங்க எடுக்கல, அதுக்கு தான் கேட்டேன்.
கண்டிப்பா எடுப்பாங்கண்ணா. நான் இந்தியா முழுக்க டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறேங்கண்ணா. பப்பில இருந்து முதல் ஹவுண்டு, கிரே ஹவுண்டு, கேரோன் ஹவுண்டு, சிப்பிப்பாறைங்க, ராஜபாளையம், எல்லா வெரைட்டி பிரீடும் தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டத்துக்கும் பப்பி கொடுத்துருக்காங்கன்னா எந்த மாவட்டத்துல என்னோட கஸ்டமரை பேச சொன்னாலும் பேசுறேன், எந்த ஸ்டேட்ல என்னோட கஸ்டமரை பேச சொன்னீங்கன்னா நான் பேசுறேங்கண்ணா.
சூப்பர் சூப்பர், ரொம்ப நன்றி. பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா புலிக்குட்டா இன்னைக்கு நம்ம குன்னத்தூருக்கு வந்திருக்கு.
ஆமாங்கண்ணா,
ஒரு மினியேச்சர் ஒண்ணு வந்திருக்குது.
ஆமாங்கண்ணா.
வேற ஏதாவது பிரீடு வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பேர் என்ன சொன்னீங்க?
சஞ்சய்ங்கண்ணா என் பேரு.
சஞ்சய். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. அற்புதமா பேசுனீங்க. ஓகே, உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்றோம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரிங்க.
பேர் வர மாட்டேங்குது. ஸ்ரீராம். ஸ்ரீராமும் நம்ம நண்பர் ரஞ்சித்தும் வந்திருக்காரு. ஒரு அற்புதமான கோம்பை அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் கோம்பை ஒரிஜினல் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ரஞ்சித் சொல்லியிருக்காருன்னா ஒரிஜினல் கோம்பைனா நான் கொண்டாந்து கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படியே நாய் கொஞ்சம் திருப்புங்க. சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. எத்தனை நாள் குட்டிங்க?
நான் கரெக்டாக 45 நாள் குட்டிங்கண்ணா. 40.
45 நாள் குட்டி.
ஆமாண்ணா.
வேக்சின் போட்டிருக்கீங்களா?
வேக்சின் போடலைங்க.
ஒரு டிவார்மிங் கொடுப்பாங்களா?
டிவார்மிங் பண்ணியாச்சு.
அது எப்படிங்க ஒரு கிலோக்கு எவ்வளவுன்னு கொடுக்கணுமா?
அண்ணா ஒரு கிலோவுக்கு ஒரு எம்எல்ங்கண்ணா.
ஒரு எம்எல் கொடுக்குறீங்க. அது என்ன செலவாகாது?
அண்ணா அது 30 ரூபா ஆகுண்ணா ஒரு டப்பா.
ஒரு டப்பா 30 ரூபா, வேற பெருசா செலவாகாது.
ஒரு டப்பாவே 30 ரூபா. பெருசாலாம் ஒன்றும் ஆகாது.
ஓகே ஓகே, அப்படியே திரும்புங்க குட்டி. இன்னொரு டைம். ஒரிஜினல் தானுங்க.
அண்ணா பியூர்ண்ணா, பியூர் லைனுங்க.
பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கலாமா?
பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே. இந்த பக்கம் டேஷ் ஒன்று இருக்கு.
ரேஷன்.
சரி, இது ரேட் சொல்லவே இல்லை.
ஆனா இது ஃபீமேலுங்கண்ணா.
ஃபீமேல.
ஜோடி எடுத்ததுங்கண்ணா. நம்ம ஃப்ரெண்டுக்கு தான் எடுத்து கொடுத்தேன்.
அப்படியே.
அவர் வந்து பாத்தீங்கன்னா மேல வீடியோ எடுக்க கூடாது, சென்டிமெண்டா வீடியோ எடுக்க கூடாது, போட்டோ எடுக்க கூடாது அப்படின்ட்டாரு.
ஓ சரி சரி.
இது வந்து பாத்தீங்கன்னா ஜோடியா எடுத்தோம்னா கம்மி பண்ணி தர்றேன் அப்படின்னாங்க. ஸோ அதனால ஜோடி எடுத்து ஃபீமேல் இங்க கொண்டு வந்தாச்சு.
ஜோடி எடுத்தா கம்மி பண்ணி தரேன் இருக்காரு. சரி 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 சரி. சூப்பரா இருக்கு.
இது வந்து 5 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
என்ன ஒரு 4 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
5 ரூபா சொல்லுதுங்கண்ணா. 4 ரூபாய்க்கு சரி நான் கொடுத்துடலாம். நான் வீடியோக்காக கொடுத்தேன்.
கொடுக்கலாம். ஓகே, அப்படியே அந்த டேஷன் பத்தி சொல்லுங்க.
டேஷன் நம்மளுதாங்கண்ணா. 46 நாள் ஆகுதுங்கண்ணா. ஆகுதுங்கண்ணா.
46 நாள் சூப்பரா இருக்குங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா. மெட்டல் நல்லா ஷைனிங்கா இருக்குங்கண்ணா.
காதுல அழகழகா வந்திருக்கு.
நல்லா வந்து பாத்தீங்கன்னா நல்ல லெங்த் வருங்கண்ணா.
லென்த் வரும், அழகா இருக்கு, அழகா இருக்கு.
ஒரு பால் சொட்டை இல்லைங்கண்ணா.
பால் சொட்டையெல்லாம் கிடையாது.
பால் சொட்டை எதுலயுமே கிடையாதுண்ணா. மொத்தம் 8 குட்டிங்கண்ணா. ஸோ 8 குட்டிலையுமே பால் சொட்டை கிடையாது. நல்லா தெளிவா இருக்குங்கண்ணா.
அது பார்த்தாவே தெரியுது உங்களுக்கு.
ஆமாண்ணா.
எத்தனை கொண்டு வந்து நீங்க இப்போ?
இப்ப 3 கொண்டு வந்திருக்கேன்னா மத்தெல்லாம் முடிஞ்சுங்கண்ணா.
3 கொண்டு வந்திருக்கீங்க. ஏதோ மொத்தம் சேல்ஸ் ஆயிருச்சா?
சேல் ஆயிடுச்சு.
இங்க வந்து சேல்ஸ் ஆயிருக்கா?
இல்லைங்கண்ணா, வெளியவே கொடுத்தாச்சு.
ஓகே, நம்ம வீடியோனால உங்களுக்கு எவ்வளவு பெனிஃபிட் ஆகுது கொஞ்சம் டீட்டெயில் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆனா வீடியோனால நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடை வச்சிருக்கோம்னா கடையில ஒரு மூவிங் இருக்குன்னா அது இல்லாம பாத்தீங்கன்னா வீடியோனால ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்துக்கு 5-6 பப்பி போகுதுங்கண்ணா.
ம் சரி சரிங்க. ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க நீங்க சொல்றத. ஏன்னா நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. நீங்க ஏற்கனவே 2-3 டைம் சொல்லிட்டீங்க.
கண்டிப்பா நான் இது நம்மகிட்ட சேல் ஆகுறதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே, அப்படியா?
நான் நல்ல நல்ல இப்ப வீடியோ பார்த்துட்டு தான் நான் வந்திருக்கேன். இங்க வர கஸ்டமரும் வீடியோ பார்த்துட்டு தாங்க வராங்க.
ம் சரி சரி. அப்படியே அந்த டேஷன் பத்தி என்ன ரேட்டு பண்ணலாம்?
ஆனா இது 4 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
4 ரூபா சொல்லிக்கிறீங்க.
மேல் வந்து 5 ரூபாய்க்கு கொடுத்ததுங்கண்ணா. 4 ரூபாய்க்கு எந்த குறையும் வராதுங்கண்ணா. நல்ல குவாலிட்டிங்கண்ணா.
எந்த குறையும் வராலாம்.
உங்களுக்கு டிவார்மிங் பண்ணியாச்சு.
ஆனா வீட்டுல வளர்த்துறதுக்கு ஒரு அற்புதமான குட்டி. ஏன்னா நான் வாங்கி வளர்த்திட்டு இருக்கிறேன்.
குட்டிங்கண்ணா, சூப்பர் குட்டிங்க. ஆமா ஆமாண்ணா.
வேற உங்க வீட்டுல கொடுத்துருக்கிறேன், அது நல்லா வளர்ந்துட்டு இருக்கு, சூப்பரா இருக்கு. கண்டிப்பா சொல்றேங்க, டேஷன் குட்டி வாங்குறவங்க அற்புதமா வாங்கிக்கலாம். இந்த மாதிரி குட்டி பாத்தீங்கன்னா நம்ம ரஞ்சித் ஒரிஜினல் தான் கொண்டு வருவோம். அப்படி அழகா இருக்குது. அப்படியே கொஞ்சம் நேரா காட்டுங்கன்னா அப்படியே இது மேல வண்டியில வைங்கன்னா பாக்கலாம். ஓகே ஓகே, அற்புதமா இருக்கு. டேஷன் ஒரிஜினல் தான். ஒரு இன்னும் கொஞ்சம் வளரு, அவ்வளவுதான், அதுக்கு மேல வளராது.
கொஞ்சம் வளருங்கண்ணா, அவ்வளோதான்.
ஓகே ஓகே, இப்ப எத்தனை மாசம் ஆச்சு குட்டிங்க?
கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 46 நாளுங்கண்ணா.
46 நாள் ஆச்சு. ஓகே ஓகே, என்ன பிரைஸ் பண்ணலாம்?
நான் 500 கம்மி பண்ணிக்கலாங்கண்ணா.
500 தான் ரேட்டு.
3500 ரூபாங்க.
3500 ரூபா. 500 ரூபா கம்மி 3 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ஆமாம்,
இன்னொரு 500 ரூபா கம்மி பண்ண முடியுமா?
இன்னொரு 500 ரூபா சான்ஸ் இல்லைங்கண்ணா. நல்ல குவாலிட்டி அந்த மாதிரிங்கண்ணா.
சரி சரி, ஓகே ஓகே.
நம்ம விற்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல ரேட்டுக்கு.
ஆமா, அந்த கிரேடன் குட்டி கொண்டு வருவீங்களா, அது என்னாச்சுங்க?
ஆமாண்ணா, அது நேற்று முடிஞ்சிருக்குங்கண்ணா.
முடிஞ்சுதா? ஓகே, ரொம்ப சந்தோஷம். கிரேடன் நம்ம சேனல் அதிகம் வியூஸ் போயிட்டு இருக்கு இப்போ.
ஆமா ஆமாண்ணா,
நம்ம ஃபேஸ்புக் பேஜ் நல்லா போயிட்டு இருக்கு. ஓகே ஓகே, அந்த கிரேடன் பாட்டு மைண்டு கேட்டாங்களா ரிவ்யூ தர முடியுமா?
இருக்குங்கண்ணா, இருக்குங்க. மறுபடியும் ஏகப்பட்ட கலர்ல இருக்குங்கண்ணா.
வாங்கிக்கலாமா?
ஸோ அது இப்போ நம்ம கிட்ட கையில இருந்தது நல்ல ரேட்டுங்கண்ணா, கம்மி பண்ணி கொடுத்துருக்கலாம்.
ஓகே ஓகே, ரெகுலரா கொடுக்குற ஃபோன் நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி.
சரிண்ணா.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரிஜினல் ரெண்டு பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. பாத்தீங்கன்னா ராஜபாளையம், இதுதான்டா ராஜபாளையம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அண்ணா எங்க இருந்து வர்றீங்க?
நான் சூலூர் கோயம்புத்தூர்ல இருந்து வர்றேங்கண்ணா.
சூலூர் கோயம்புத்தூர்ல இருந்து.
ஆமாங்க.
மேல ஃபீமேல் அண்ணா ரெண்டுமே?
ஃபீமேலுங்கண்ணா, ஃபீமேல்.
அண்ணா கொஞ்சம் பக்கம் பக்கம் வச்சு காட்ட முடியுங்களா? ஓகே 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 ஓகே, சூப்பரா இருக்குண்ணா, ரொம்ப அற்புதமா இருக்கு. ஓகே ஓகே ஓகே, அப்படியே திருப்பிங்கண்ணா, கையில வச்சு கையில வச்சுங்க. ஓகே, ரெண்டுமே ஃபீமேலுங்களா?
ரெண்டு ஃபீமேல், மூணு ஃபீமேல் இருக்குங்கண்ணா.
மூணு ஃபீமேல்.
ஆமாங்க.
எத்தனை குட்டி போச்சுண்ணா பேரண்ட்ஸ்?
6 குட்டி போட்டுச்சுங்கண்ணா. 2 மேலு, மிச்சம் எல்லாம் ஃபீமேலு.
Okay okay,
2 மேல் லோக்கல்லே சேல் பண்ணிட்டேங்க. அப்புறம் 4 ஃபீமேல், ஒரு ஃபீமேல் நேற்று போயிருச்சு. இன்னைக்கு ஒரு 3 பப்பி இருக்கு எடுத்து
okay okay. Kunnathur நீங்க ரொம்ப டைம் வந்திருக்கீங்க, இந்த ஒரு மாசமா வரல, 2 மாசமா.
வந்திருக்காங்கண்ணா. ஆமாங்க ஆமாங்க. பப்பி எதுவும் இல்லை, நம்ம கிட்ட இருக்கிற பப்பி மட்டும் தான் சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க. மெயின்டெனன்ஸ் எல்லாம் எப்படின்னா அது?
அண்ணா இது ராஜபாளையங்க. மெயின்டைன் ஃப்ரீ தாங்கண்ணா. ஒரு பெருசா மெயின்டைன் எதுவும் வேண்டியது இல்லைங்க.
ம்
நம்ம வீக்லி ஒன்ஸ் நான்வெஜ் கொடுத்தா போதும். தயிர் சாப்பாடு தான் டெய்லி கொடுக்குறேங்க.
ஓகே ஓகே.
அப்புறம் வேக்சினேஷன் ப்ராப்பரா பண்ணிட்டா போதுங்கண்ணா. இயர்லி ஒன்ஸ் பண்ணா போதும் வேக்சினேஷன்.
இப்ப டிவார்மிங் எல்லாம் பண்ணி வச்சுங்களா?
அதெல்லாம் ப்ராப்பரா பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா.
பண்ணிட்டீங்களா? நாள் குட்டின்னு சொல்லவே இல்லை.
ஆனா 45 டேஸ் தான். இன்னைக்கு 45வது நாள்ண்ணா.
அப்பனா இன்னைக்கு இன்ஜெக்ஷன் போடணும்.
ஆமா, வேக்சின் பண்ணணுங்க இன்னைக்கு.
இது சரி, இந்த வேக்சின் போட்டு கொடுத்துருவீங்களா, வேக்சின் போடாம கொடுப்பீங்களா?
பப்பி யாராவது எடுத்துட்டாங்கன்னா வேணும்னு கேட்டா வேக்சின் போட்டு கொடுத்துடலாம்ண்ணா.
அது சார்ஜ் பண்ணுவீங்களா?
இல்ல ஆனா 600 ருபீஸ் சார்ஜ் பண்றேங்கண்ணா.
600 ருபீஸ், 600 ரூபா சார்ஜ் பண்றீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகே. இப்ப நம்ம வீடியோ சேனல், நம்ம சேனல் பார்த்துட்டு வர்றவங்களுக்கு எப்படிங்க?
ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஏதாவது கொடுத்துடலாங்கண்ணா.
சொல்லாதீங்க, செய்யுங்க.
கண்டிப்பா கொடுத்துட்றாங்கண்ணா.
ஏன்னா சரி, அப்படியா?
கேட்கறவங்கள கொடுத்துட்டே இருக்குதுங்க.
நம்ம வீடியோ போட்டு வர்றவங்களுக்கு நம்ம சேனல் நேம் சொல்லணுமா?
லாஸ்ட் இயர் 2-3 பப்பி எல்லாம் வேண்டியது இல்லைங்கண்ணா. நம்ம உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு தான் கூப்பிட்டே இருக்காங்களே.
மக்கள் வண்டின்னு சொன்னா போதுமா? அப்படியா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
தமிழ் சிங்கம் மக்கள் வேண்டியதுன்னு அதிகமா கூப்பிடுறாங்க. சரிங்க,
பாத்தீங்கன்னா நிறைய பேர் கூப்பிட்டுருக்காருன்னு சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா.
ஆனா ஃபைனல் ரேட் சொல்லுங்க. அது
நான் 7000 சொல்லுவீங்கன்னா கொஞ்சம் நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
ஒரு குட்டி 7000 ரூபாய் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஒரு குட்டி 7000 ரூபா சொல்லுதுங்க.
ஃபைனல் என்ன ரேட்டு பண்ணலாங்க?
அண்ணா கொஞ்சம் பெஸ்டா பண்ணி கொடுக்கலாங்கண்ணா. பண்ணி கொடுத்துடலாம்.
பெஸ்டா பண்ணி தரலாம். ஒரு 6500 கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாங்கண்ணா, கொடுத்துடலாம்.
கண்டிப்பா 6500 ரூபாய் கொடுக்குறேன். ஒரிஜினல் ராஜபாளையம் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு.
நம்ம கிட்ட மேல் ஃபீமேல் இருக்குங்க. ராஜபாளையம் பப்பி இல்லாம சிப்பிப்பாறை, கன்னி கோம்பை, புள்ளிக்குட்டை, பீகிள், லேபு எல்லா பிரீடுமே நம்ம கிட்ட இருக்குங்க.
எல்லா பக்கமுமே இருக்குது.
இல்லைன்னா கூட பிரீடு கிட்ட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். பப்பீஸ் கூட
ஓகே, அப்பனா ஒரு நாளைக்கு உங்க ஃபார்முக்கு தான் வரணும் மாட்டேங்குது.
தாராளமா வரலாங்கண்ணா.
சரி சரி, அண்ணன் பேசுவார் அதுக்கு.
ஓகே, ஆனா இதெல்லாம் கொடுக்குறேன்னு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
இதுல மேல் சேல்ஸ் ஆயிடுச்சானா?
மேல் சேல் ஆயிருச்சுங்கண்ணா.
அப்புறம் ஃபீமேல் மட்டும் தான் கொண்டு வந்துருக்கீங்க.
ஃபீமேல் மட்டும் தான் இருக்குங்க. ஆமாங்க.
சரி, ஃபீமேல ஒரு 6 ரூபா வரைக்கும் பண்ணலாம்.
நான் 6500 வரைக்கும் பண்ணலாங்கண்ணா.
அது கொஞ்சம் நேரம் பேசணும்.
ஆமாங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. உங்க நம்பர் சொல்லவே இல்லை.
9688446464.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
Vignesh.
உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல கொடுக்குறோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு.
நன்றி. ஓகேண்ணா, நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
தேங்க்யூண்ணா.
பாத்தீங்கன்னா லேப் பாத்தீங்கன்னா சூப்பரா கொண்டு வந்திருக்காங்க. ஹாப்பி டோர் இருக்கு. ஓகே, சூப்பரா இருக்கு. இதுல இந்த ரோஸ் கலர் வருமா? ரோஸ் கலர் மவுஸ் அந்த மாதிரி வரும், நான் பாத்துருக்கிறேன்.
ரோஸ் கலர் மவுஸ் வராதுங்கண்ணா, பிளாக் கலர் வருங்களா?
வரும். நீங்க பிளாக்ல கொண்டு வந்திருக்கீங்க, ரோஸ் கலர்லயும் வரும்.
சரி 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 சரி.
ஓகே, நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நம்ம ஈரோட்ல இருந்து வரோங்கண்ணா.
ஈரோட்ல இருந்து வர்றீங்க.
ஆமாங்க.
ஈரோட்ல எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
ஈரோடு அன்னமார் பங்க் இருந்து மேல வரோங்கண்ணா.
Okay okay okay. நீங்க பிரீடரா எப்படிங்க? கொஞ்சம்
பிரீடர் தாங்க. நம்ம கிணல் ஈரோட்ல இருக்குங்க. ஃப்ளை அண்ட் பார்க்குன்னு இருக்கு நம்ம கிணல். இன்ஸ்டால போட்டீங்கன்னா வருங்கண்ணா.
ஓகே ஓகே, சரி சரி, ஓகே. இப்ப எத்தனை லேப் கொண்டு வந்திருக்கீங்க?
ரெண்டு பப்பி கொண்டு வந்துருக்குங்கண்ணா.
ரெண்டு பப்பீஸ் தானே. கீழே உள்ள இருக்கிறது ஃப்ரண்ட் ஆனது.
அது நம்ம ஃப்ரெண்டோட தாங்கண்ணா.
ஓகே ஓகே.
சரி சரி.
இது மேலா ஃபீமேலா?
இது ரெண்டுமே மேலுங்கண்ணா.
ரெண்டுமே மேல்.
ஆமாங்க.
என்ன பிரைஸ் வருதுங்க?
8 ரூபா வருதுங்கண்ணா.
அதாவது ஒண்ணு ரேட் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஒண்ணு 8 ரூபா வருதுங்கண்ணா.
இல்ல மார்க்கெட்ல என்ன ரேட் போயிட்டு இருக்கு?
கம்மியா கரெக்டா மார்க்கெட்டு 12 ரூபா வருங்கண்ணா.
12 ரூபாய்க்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு.
12 ரூபா வருதுங்கண்ணா.
ஓகே, இது ஒரிஜினல் தானே? கிளாஸ்ல ஒண்ணும் வராது தாங்க.
ஒரிஜினல் தான், ஒரிஜினல் தாங்கண்ணா.
ஒரிஜினல் தானே. பேரண்ட்ஸ் பார்த்து கூட குட்டி வாங்கிக்கலாமா?
பேரண்ட்ஸ் பாட்டு எடுத்துக்கலாம். பேரண்ட்ஸ் பாட்டு கூட இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே, உங்க கிணலுக்கே வந்து பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாம்.
பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகே. ஃபைனலா என்ன ரேட் பண்ணலாங்க?
ஃபைனலா ஒரு 1000 ரூபா கம்மி பண்ணி 7 ரூபாய் கொடுக்கலாங்கண்ணா.
அப்படியே கொஞ்சம் திருப்புங்க. எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
42.
40.
நான் பண்ணுங்க.
வேக்சின் எத்தனை நாள் போடணும்?
45.
45 நாள் வேக்சின் போடணும். இப்ப வேக்சின் போறதுக்கு ரெடி ஆயிட்டீங்க.
இன்னும் வேக்சின் போடலீங்கண்ணா. 45 நாள்ல தான் பண்ணணும். 3 நாள் இருக்கு.
இன்னும் எவ்வளவு 3 நாள் தான் இருக்குங்க.
3 நாள் இருக்கு.
இப்ப வேக்சின் போட்டு குட்டி கொடுத்துருவீங்களா?
வேக்சின் போட்டு கொடுத்துக்கலாங்க. 45 நாளுக்கு அப்புறம்.
வேக்சின் போட்டு கொடுத்துடலாமா? Okay okay. ஃபைனலா என்ன ரேட் பண்ணலாம்?
7 ரூபா பண்ணிக்கலாங்க.
ஒரு 1000 ரூபாய் கம்மி பண்ணலாம்.
1000 ரூபா கம்மி.
நம்ம சேனல் போட்டு வர்றவங்களுக்கு வாய்ப்பு இருக்கா?
சேவை பார்த்து வரைக்கும் அதான் 1000.
நம்ம குன்னத்தூர்ல வந்திருக்கிறோம்.
உங்க சேனல் பார்த்து தான் 1000 ரூபா சொல்லியிருக்கேன் நான்.
நம்ம சேனல் பார்த்து அப்படியா? இங்க வந்து ரேட் குன்னத்தூர் வரும்போது ரேட்டு கம்மியா கேட்பாங்களே, நீங்க என்ன பிரைஸ் கரெக்டா பண்ணுவீங்க?
அவங்க ஆமாங்க. அவங்களுக்கு ஒரு 500 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
500 ரூபாய் கொண்டு கொடுக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
Okay okay. ரெகுலரா கிடைக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி குட்டிகளும் உங்கள்கிட்ட கிடைக்கும்?
ரெகுலரா நம்ம எல்லா குட்டியும் கிடைக்குண்ணா, எடுத்துக்கலாங்கண்ணா.
என்னென்ன மாதிரி சொல்லுங்க, கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
பொமேரியனு, லேபு, அப்புறம் டேஷ் சவுண்டு, ஜெர்மன் ஷெப்பர்டு எல்லாமே கிடைக்குங்கண்ணா.
ஓகே ஓகே, சரி. குன்னத்தூர்ல வந்தா பாக்கலாமா இல்ல உங்க நேரா கிணறுக்கே வரலாமா?
கிணலுக்கு வரலாம், குணத்தூருக்கு வரலாங்கண்ணா.
அப்படியா?
ஆமாங்க.
சரி, கிணல்ல வந்தா உங்க ஃபார்ம் நேமு, உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
நம்ம ஃபார்ம் பேர் வந்து ஃப்ளை அண்ட் பார்க்கு. நம்ம ஃபோன் நம்பர் வந்து 9791006399.
ம், ஓகே, ஒரே நம்பர் தானா?
ஒரே நம்பர் தாங்க.
வாட்ஸ்அப் நம்பரா?
ஆமாங்க.
இப்போ இந்த குட்டி வேணா நாங்க பேரண்ட்ஸ் அனுப்புங்க அப்படின்னு பார்த்தாலும் அனுப்புவீங்களா?
பார்த்தா எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாங்க.
ஓகே, வேற பேரண்ட்ஸ் காமிச்சு இதாங்க பேரண்ட்ஸ் அப்படிலாம் காட்ட மாட்டீங்களா?
அப்படிலாம் காட்ட மாட்டேங்க நம்ம.
ஏன்னா நிறைய பேர் அப்படி பண்றாங்க, அதுதான் நான் கேட்கிறேன்.
இல்ல, நம்ம கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க, அந்த மாதிரி பண்ண மாட்டாங்கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரிங்க, சரிங்கண்ணா, thanks.
ஓகே, சூப்பரா இருக்கு. குன்னத்தூர்ல லேப் பாத்தீங்கன்னா நிறைய ஒரிஜினல் குட்டிகளும் வருது, நிறைய கிளாஸ் குட்டிகளும் வருது. நீங்க பார்த்து வாங்கிக்க. நீங்க பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம் இதெல்லாம் ஒரிஜினல் தான் அப்படிங்கிற மாதிரி. உங்க நேம் என்ன சொன்னீங்க?
பவிஷ்குமார்ண்ணா.
இதுக்கு முன்னாடி நீங்க வந்திருக்கிறீங்களா?
வந்திருக்காங்கண்ணா.
நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கீங்களா ஒரு டைம்?
உங்க சப்ஸ்கிரைபர் தானே நானு.
ஓகே ஓகே, ரொம்ப
உங்க சப்ஸ்கிரைபர் தானே நானு.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரி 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 சரி, சரிங்கண்ணா.